அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله مع الذين اتقوا والذين هم محسنون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக அல்லாஹுவை அஞ்சுவதால் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் என்னென்ன என்பதை பற்றி உண்டான ஒரு சில தகவலை அல்லாஹ் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். இன்னல்லாஹ மஅல்லதீன தகவ், நிச்சயமாக எவர்கள் உண்மையாகவே மெய்யாகவே இரையச்சமுடையவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களுடனும், வல்லதீனஹும் முஹ்சினூன், எவர்கள் நன்மை செய்கின்றார்களோ அவர்களுடன் தான் அல்லாஹ் இருக்கிறான் அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகின்றான். இந்த வசனத்தை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, இரையச்சம் உள்ளவர்களோடு அல்லாஹ் இருப்பதினால் அவர்கள் யாரை கண்டும் அஞ்ச மாட்டார்கள், அனைவரும் அவர்களை கண்டு அஞ்சுவார்கள் என்பதை உணர்த்தக்கூடியதாக இந்த திருமறை வசனம் அமைந்துள்ளது. அன்பானவர்களே, ஏன்னா நாம் எப்போ அல்லாஹுக்கு அஞ்சி நடக்கின்றோமோ நமக்கு எல்லாமே அஞ்சக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் ஆக்கி விடுகின்றான் அப்படிங்கிறத நாம் பார்க்கிறோம். முன்னோர்களின் வாழ்வு எந்த அளவிற்கு இரையச்சமுடையதாக இருந்திருக்கின்றது, அதன் மூலம் என்னென்ன பாக்கியங்கள் பெற்றார்கள் என்பதை சிந்திக்கும் பொழுது வரலாற்றில் ஒரு நிகழ்வு ஞாபகத்திற்கு வருகின்றது. அன்பானவர்களே, ஆடுகளை மேய்த்து கொண்டு சென்ற நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓநாய்கள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கை என்ன செய்யறாங்க, அடையிறாங்க. ஆடுகளை மேய்ச்சி கொண்டு போகக்கூடிய மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓநாய்கள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கை என்ன செய்யறாங்க, அடையிறாங்க. நீண்ட தூர பயணத்தின் காரணத்தினால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு களைப்பும் தூக்கமும் ஏற்பட்டுச்சு. இப்ப நாமே இருக்கிறோம், வெளியூர் போயிட்டு வந்தோம்னா ரொம்ப களைச்சு போய் என்ன செய்வோம், நமக்கு தூக்கம் அசதிகள் மிகுதியா இருக்கும். உடனே நம்ம சாப்பிட்றது கூட பொருட்படுத்த மாட்டோம், தூங்குறதுக்கு உண்டான வழியை நம்ம என்ன செய்வோம் பார்ப்போம். அதே போன்று நீண்ட தூர பயணத்தினால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு களைப்பும் தூக்கமும் ஏற்பட்டது. ஆனால் தூங்கினால் ஓநாய்களால் ஆடுகளுக்கு ஆபத்து ஏற்பட நேரிடும். அதே சமயத்துல ஓய்வெடுக்காமல் அவர்களால் இருக்கவும் முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு கடுமையான களைப்பு ஏற்பட்ட ஒரு நிலைமையில அவங்க இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் அவங்க என்ன செய்யறாங்க, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன் பார்வையை வானத்தை நோக்கி உயர்த்தி அல்லாஹ்விடத்துல இவ்வாறு பிரார்த்தனை செய்கிறாங்க. யா அல்லாஹ், உனக்கு எல்லாம் தெரியும். யா அல்லாஹ், உனக்கு எல்லாம் தெரியும், உன்னுடைய நாட்டப்படியே எல்லாம் நடைபெறும் என்பதும் நான் அறிஞ்சிருக்கிறேன். விதியில் எது இருக்கிறதோ அது நல்லபடியாக நடக்கட்டும் என்று கூறி என்ன செய்யறாங்க, அல்லாஹ்விடத்துல துவா செஞ்சுட்டு என்ன செய்யறாங்க, உறங்கி விட்டார்கள், தூங்கி விட்டாங்க. நல்லா அயர்ந்து தூங்கி விழித்து பார்த்த பொழுது, கண் விழித்து தூங்கி எந்திரிச்சு பார்த்த பொழுது ஒரு ஆச்சரியத்தை அவங்க என்ன செய்யறாங்க, பார்க்கறாங்க. ஒரு ஆச்சரியத்தை கண்கிறாங்க. அதாவது அவர்களுடைய தடியை கையில் வைத்து கொண்டு ஒரு ஓநாய் ஆடுகளை பாதுகாத்து கொண்டிருந்தது அப்படிங்கிற அந்த ஒரு நிலையை பார்க்குறாங்க. ஒரு ஓநாய் ஆட்டை என்ன செய்யும், மேஞ்சிரும். ஆனால் அதே நிலைமையில அவங்க பார்த்த ஆச்சரியம், ஒரு ஓநாய் என்ன செய்கின்றது, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கைத்தடியை கையில் வைத்து கொண்டு அந்த ஆடுகளை மேய்ச்சி கொண்டிருப்பதை என்ன செய்யறாங்க, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க பார்க்குறாங்க. அப்போது அல்லாஹ் ஒரு வகையை அனுப்பி வச்சான். எப்படின்னா, நான் விரும்புகிற மாதிரி நீங்கள் இருந்தால் நீங்கள் விரும்புகிற மாதிரி நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொன்னானா. அதாவது நாம எப்படி விரும்புகின்றோமோ அது மாதிரி தான் அல்லாஹ் என்ன செய்வான், விரும்புவான் அப்படிங்கிறத நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொன்ன இந்த செய்தி நுஸ்ஹத்துல் மஜாலிஸ் என்று சொல்லக்கூடிய அந்த நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, நம்முடைய வாழ்நாளில் அல்லாஹ் விரும்பியபடி நம்முடைய வாழ்நாட்களை நாம் கழித்து கொண்டால், அவன் இட்ட கட்டளைகளை சரியான முறையில் நாம் நிறைவேற்றி அல்லாஹுக்கு அஞ்சி நடந்தால் அது எந்த அளவிற்கு பல பல பாக்கியங்களை தரக்கூடியதாக இருக்கின்றது அப்படிங்கிறத தான் நம்ம என்ன செய்கிறோம், இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். இறைமறை வசனமும் அதைத்தான் நமக்கு உபதேசிக்கின்றது. ஆகவே அவனை அஞ்சி நடக்க வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகிறான். அந்த அடிப்படையில் நம்முடைய விருப்பங்களை நாம் என்ன செய்யணும், அல்லாஹுக்கு அஞ்சக்கூடிய நிலைமையில ஆக்கணும். அவ்வாறு நாம் இருந்தால் நம் விருப்பத்தை அவன் நிறைவேற்றுவான். அதாவது நம்மை பார்த்து அனைவரும் அஞ்சக்கூடிய அளவிற்கு அல்லாஹு தாலா ஆக்குவான் என்பதைத்தான் நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அந்த நிலையை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் ஏற்படுத்தி வாழும் காலங்களில் அல்லாஹுவை அஞ்சி அதன் மூலமாக பல பல பாக்கியங்களை பெறக்கூடிய நன்மக்களாகவும், அதே போன்று அல்லாஹ் விரும்புகிற மாதிரி நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டு அதன் மூலமாக பல கண்ணியங்களை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.